அம்மா அப்படி பண்ணிட்டாங்க, அப்பா அப்படி பண்ணிட்டாங்க, ஒய்ஃப் இப்படி பண்றா, நம்ம என்ன சின்ன பிள்ளையா நம்ம? அதெல்லாம் சமாளிக்கிறது தானே இந்த ஏஜ்ன்றது, மெச்சூரிட்டின்றது, மேனேஜ்மெண்ட்ன்றது என்னது, மேனேஜ் பண்றதுல. அதனால குற்றம் குறை சொல்றது இல்லை, அதை தவிர்ப்பது. இந்த பிளேம் கேம் வந்து ஒன்று நாம் அடுத்தவங்களை சொல்லலாம், அடுத்தது அந்த கம்ப்ளைண்ட் கேம் நாம் அடுத்தவங்க மேலே விளையாடலாம். ஆனால் நம்மளை இன்னைக்கு யாராவது விளையாடி இருப்பாங்க, ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்திருக்கும், நமக்கு சம்மந்தமே இருந்திருக்காது, ஆனால் நம்மளை யாராவது சொல்லியிருப்பாங்க. இது இன்னும் எரிச்சலாக கிளப்பும் நமக்கு. காரணமே இல்லாமல் சொல்கிறானே, ஒரு பாஸ் திட்டும் போது வாங்கிப்போம், தப்பே இல்லைனாலும். அப்போ வேற ஏதாவது ஒரு ரீசன் நம்மளால வந்து ரியாக்ட் பண்ண முடியாத இடத்துல இருக்கும் பாருங்க. ஒன்று நாம் யாராவது பிளேம் பண்ணுவோம், கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், இல்லை நம்மளை யாராவது பிளேம் பண்ணுவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் நைட்டு நம்ம தூக்கத்தை கெடுக்குது. திரும்ப சொல்கிறேன், பயம், கவலை, கோபம், பிளேம் அண்ட் கம்ப்ளைண்ட் கேம், இந்த நாளையும் நம்ம எடுத்துடணும். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, எடுக்கலாம் என்ன நடக்கும்?